யார் அவள்? இது ஒரு திரில்லர் கதை. கூட்டமாக இருக்கும் இடங்களை நான் அடியோடு வெறுப்பவன். என் பெயர் திவாகர். நான் ஒரு மிகப்பெரிய வங்கி நிறுவனத்தில் கலெக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்து கொண்டிருந்தேன். கலெக்ஷனுக்காக நகரின் பல்வேறு பகுதிகளுக்கு சென்று வர வேண்டிய அவசியம் எங்களுக்கு ஏற்படும். வேலைக்கு போகும் இடத்தில் மரியாதை இருக்காது, வேலை செய்யும் இடத்திலும் மரியாதை இருக்காது. இப்போது கூட பணம் கட்ட தவறிய ஒரு நபரிடம் கலெக்ஷன் செய்வதற்காக புறநகரில் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு அட்ரஸை விசாரித்து கொண்டு என் வண்டியில் சென்று கொண்டிருந்தேன். இதை வாங்கி மொத்தமாக ஏடிஎம்மில் போட்டுவிட்டு பைக்கை ரயில்வே ஸ்டேஷனில் விட்டுவிட்டு நான் மறுபடியும் எலக்ட்ரிக் ட்ரெயினை பிடித்து என் வீடு செல்வதற்கு இன்னும் எப்படியும் ரெண்டு மணி நேரமாவது ஆகும். இப்போதே மணி இரவு எட்டு. எப்படியோ விசாரித்து அந்த அடுக்குமாடி கட்டிடத்தை கண்டுபிடித்து வெளியே உட்கார்ந்திருந்த வாட்ச்மேனிடம் அந்த அட்ரஸை விசாரித்தேன். அவர் என்னை மேலும் கீழுமாக பார்த்துவிட்டு வழிகாட்டினார். பார்த்தவுடனே தெரிந்தது, புதிதாகத்தான் கட்டியிருக்கிறார்கள். சொற்பமான எண்ணிக்கையில்தான் மக்கள் அந்த குடியிருப்பில் இருந்தது தெரிந்தது. லைட் எரிந்த அப்பார்ட்மெண்ட்டை எண்ணிக்கையை வைத்து கணித்தேன். நான் குடியிருப்புக்குள் சென்றபோது ஒன்றிரண்டு பேர்தான் தெரிந்தாலும் அவர்கள் முகத்தில் பணச்செழிப்பு நன்றாகவே தெரிந்தது. அப்படியென்றால் உள்ளே இருப்பவனிடம் வசூலிக்காமல் விடக்கூடாது என்று நினைத்து கொண்டு பில்டிங்குள் நுழைந்தேன். உள்ளே சென்று லிப்டுக்காக காத்திருந்தேன். லிப்டுக்கு ஒரு பெரிய கூட்டமே நின்றது. எனக்கே கூட்டம் என்றால் அலர்ஜி. வெளியே ஒன்று ரெண்டு பேர் தான் இருக்கிறார்கள். உள்ளே எங்கிருந்து இவ்வளவு பெரிய கூட்டம் வந்தது என்று தெரியவில்லையே. ஒரு வயதான பெண்மணியும் அவரது கணவரும், பள்ளியில் படிக்கும் இரண்டு குழந்தைகள், இளைஞன் ஒருவன், ஒரு கோட் சூட் அணிந்த நபர், நர்ஸ் ஒருவர், கைக்குழந்தையுடன் ஒரு அம்மா மற்றும் என் வயதை ஒத்த மற்றொருவர். ஒருவர் முகத்திலும் சிரிப்பில்லை. அனைவரின் முகத்திலும் கால் கிலோ களைப்பும் அரை கிலோ அசதியும் தெரிந்தது. லிப்ட் வந்ததும் நாங்கள் அனைவரும் உள்ளே நுழைந்தோம். கதவுகள் மூடப்படும் நேரத்தில் வெள்ளை உடை அணிந்த அழகான பெண்ணொருத்தி அவர்களை அவசரமாக கடந்து லிப்டுக்குள் ஓடி வந்து உள்ளே நுழைந்தாள். யார் இவள்? எல்லோரும் அவளை பார்த்தார்கள். பளிச்சென்று சிரித்தாள். வெயிட் பஸர் சத்தமிட்டது. சரி, அதுவும் அர்த்தமுள்ளதாகத்தான் தெரிந்தது. இந்த லிப்டுக்குள் ஒன்பது பேர் வரம்புதான் உள்ளது என்று எழுதி ஒட்டி வைக்கப்பட்டிருந்தது. யாராவது ஒருவர் இப்போது வெளியேற வேண்டும். அங்கிருந்தவர்கள் அனைவரும் ஒருவரை ஒருவர் பார்த்தார்கள். அனைவரும் களைப்பாகவும் சோர்வாகவும் தெரிந்தார்கள். அவர்களை பார்க்கவே எனக்கே பாவமாக இருந்தது. கடைசியாக ஓடி வந்து உள்ளே நுழைந்த பெண் கொஞ்சம் வெக்கப்பட்டு சிரித்து வெளியே போக முயற்சித்தாள். ஆனால் அதற்குள் நான் சிரித்துக்கொண்டே லிப்டை விட்டு வெளியேறினேன். கதவுகள் மூடப்படும் போது அவள் நன்றி பெருக்குடன் சிரிப்பதை பார்த்தேன். தெற்றுப்பல் தெரியும் வசீகரமான சிரிப்பு, சீரான முகம், அழகான கண்கள். மேலே சென்று லிப்ட் கீழே வர தாமதமாகிக் கொண்டிருந்தது. சலித்து கொண்டே நான் படிக்கட்டு வழியாக சென்று பார்க்க வந்த நபரை பார்த்து அவனிடம் முடிந்தவரை வசூலித்துவிட்டு ஐந்தே நிமிடங்களில் திரும்பிவிட்டேன்.
மிகவும் சந்தோஷமாகத்தான் இருந்தது. வந்த காரியம் சீக்கிரம் முடிந்து விட்டதே என்று. மறுபடியும் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து வண்டியை விட்டுவிட்டு ட்ரெயின் ஏறி என் வீடு வந்து சேர ரெண்டரை மணி நேரத்திற்கு மேல் ஆனது. அம்மா இரவு உணவு பரிமாறினாள். டிவியை ஆன் செய்தேன். ஒவ்வொரு சேனலாக திருப்பிக் கொண்டிருந்த பொழுது ஒரு நியூஸ் சேனலில் புறநகர் அடுக்குமாடி குடியிருப்பின் லிப்டில் கண்டெடுக்கப்பட்ட இளம் பெண் பிணம் என்று தெற்றுப்பல் தெரிய சிரித்தபடி இருக்கும் அவள் போட்டோவை காண்பித்தார்கள்.